இனிய மாலை வணக்கம். இந்த ஒரு உணர்வுபூர்வமான ஒரு அறிவு சார்ந்த ஆன்றோர்கள் கூடியிருக்கிற அவையிலே என்னுடைய நூல் வெளியீட்டுக்கு பெரும் சிறப்பு செய்து அதை ஒரு பெருநிகழ்வாக நிகழ்த்தியுள்ள தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு முதலில் நான் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய உரை மிகச் சுருக்கமாக இருக்கும். அதற்கு முன்னாலே ஒரே ஒரு வேண்டுகோள். இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கிய சிறப்பித்த நமது கொங்கு பகுதியின் மிகச்சிறந்த தலை சிறந்த ஒரு கவிஞர், படைப்பாளர் சக்தி கனல் அவர்களை நாங்கள் நேரில் சென்று சந்தித்து உரையாடி அவர்கள் மிக விருப்பமுடன் ஒரு அணிந்துரை எழுதி கொடுத்தார்கள். அந்த ஒரு பேராளுமை தமிழ் அறிஞர் மறைந்து விட்டார் என்ற செய்தி அண்மையில் எங்களுக்கு கிடைத்தது. அவருடைய மகன் ஒரு வகையிலே அவர்கள் மருமகள் வழியிலே அவர்கள் உறவினர்கள். அவர் சொன்னார், ஐயா உங்களுக்கு ஒரு ஆசி கொடுத்து விட்டு எங்களை அப்பா தவறி இருக்கிறார். அவர் இறுதியாக எழுதிய ஒரு எழுத்து வடிவம்தான் உங்களுக்கு எழுதி கொடுத்த அந்த அணிந்துரை என்று. ஆகவே அந்த ஒரு தமிழ் பேராளுமைக்கு இந்த அரங்கிலே அனைவரும் நினைவு கூர்ந்து ஒரு ஆத்மா சாந்தி அடைய அவர் இறைவனடி சேர்ந்து பேர் இன்பத்திலே கலக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து அவருக்காக ஒரு சிறிய வணக்கத்தையும் ஒரு நிமிட அஞ்சலியையும் நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த நூலாக்கத்துக்கு ஒரு சில பின்புலங்கள், உந்துதல்கள் இருந்தன. அதை நான் கட்டாயம் சொல்லி ஆக வேண்டும். பல்வேறு வகையான நூல்களை எழுதுவதற்கும் வெளியிடுவதற்கும் ஒரு ஊக்கத்தை எனக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் பேராளர் ஐயா பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் எப்போதுமே எனக்கு ஒரு தூண்டுதலாகவும் உந்துதலாகவும் ஊக்க சக்தியாகவும் இருந்து வருகிறார்கள். பல்வேறு நூல்களுக்கு அவர்கள் அணிந்துரையும் வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நூலுக்கு அவர்கள் ஒரு தூண்டுதலாகவும் அதை செம்மைப்படுத்துவதிலே கூட அவர்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். திரு ரங்கலே வள்ளியப்பன் ஐயா அவர்கள் சொல்லும்போது அந்த கதாநாயகன் தான் மணந்து கொள்ளக்கூடிய கதாநாயகியிடம் மோர் வாங்கி கொடுக்கக்கூடிய குடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை மிக சிறப்பாக சொன்னார்கள். அதற்கு காரணம் சுப்பையன் ஐயா அவர்கள். நான் எழுதியிருந்ததிலே அவன் மோரை வாங்கி குடித்து விட்டான் என்று மட்டும்தான் எழுதியிருந்தேன். ஐயா அவர்கள் சொன்னார்கள் என்னை அழைத்து, இந்த இடத்திலே நீங்கள் ஒரு சுவை வைக்க வேண்டும், சும்மா வெறுமனே மோரை வாங்கி குடித்து விட்டு அவன் போய்விட்டால் அது சுவையாக தெரியவில்லை. அவர்கள் இள வயதினர், எதிர்காலத்திலே மணந்து கொள்ளப் போகக்கூடியவர்கள், அங்கே ஒரு சிறப்பான ஒரு உணர்வை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்.
மேழி பிடிக்கும் கை.
அதை ஏற்று நான் அதை சிறிது மாற்றி அமைத்தேன். ஏனென்றால் இந்த மாதிரியான நுணுக்கங்களை எல்லாம் அப்பப்போ சொல்லுவார்கள். அதை நான் ஏற்றுக்கொண்டு அதை உட்படுத்தி கொண்டு செய்திருக்கிறேன். இதில் காரணம், இது சிறப்பாக அமைந்ததுக்கு காரணம் உணர்வு தான். இது ஒரு உணர்வு பிழிவு. ஐயா சுப்பிரமணியா அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கு அந்த உணர்வுக்கே போய்விட்டார்கள். அது மாதிரி நானும் அந்த காலத்து உணர்வுகளுக்கு போனதால் தான் அதை உள்வாங்க முடிந்தது. சில விஷயங்கள்லாம் எனக்கு நினைவில்லை. அவர்கள் பாருங்கள், மேல் கூட்டு கீழ் கூட்டு எவ்வளவு சிறப்பான ஒரு செய்திகள், அது அங்கே உழவு ஓட்டியவர்களுக்கு தெரியும். ஆகவே அந்த மாதிரி செய்திகளை எல்லாம் உள்வாங்கி அதை சிறப்பாக செய்த காரணம், அந்த காலத்திலே நினைவில் நிழலாடிய மாந்தர்களை கதையில் நடமாட விட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு தாக்கம் எனக்கு இருந்தது. அது மிக மனநிறைவாக இருந்தது. எத்தனையோ நாம் எழுதுகிறோம், இருந்தாலும் நம்ம ஊர், நம்ம பகுதி, நாம் வாழ்ந்த நிலம், அங்கிருந்த மக்கள், அந்த வாழ்வியல், அந்த சமுதாய சூழல், இதெல்லாம் ஒன்றாக கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு சிறிது பொறுமையும் ஆர்வமும் ஆற்றலும் வேண்டும். அது இறைவன் தமிழ் அன்னை எனக்கு அதை வழங்கியதாகவே நினைக்கின்றேன். அந்த வகையிலே இந்த ஒரு சிறிய ஊருக்கு நான் செய்த காணிக்கை, நான் செய்த பங்களிப்பு ஒரு இதாகவே நான் நினைக்கின்றேன். அது உணர்வு. இதற்கு காரணம் இன்னும் ஒன்றுண்டு. எனது ஒரு நண்பர் ஒருவர், புரொஃபசர் நாராயணசாமி, பேராசிரியர், காந்திகிராம் பல்கலைக்கழகம். அவர்கள் இப்போ பணி ஓய்வு பெற்று அவர்கள் தன்னுடைய ஊர், அவர்கள் கரிசக்காட்டு பகுதியைச் சேர்ந்தவர். அந்த கோவில்பட்டி அருகிலே கோபாலபுரம் என்ற ஊரைச் சேர்ந்தவர். அவர் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவர்கள் ஒரு ஆய்வு நோக்கிலே, கதையல்ல, அவர்கள் ஆய்வு நோக்கிலே அந்த ஊரில் நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம், வளர்ச்சிகள், மாற்றங்கள், கல்வி, அந்த காலத்திலே அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, இதையெல்லாம் மிகப்பெரிய ஒரு தரவுகளோடு அதை உருவாக்கி ஒரு 400 பக்கம் அளவிலான பெரிய நூலாக உருவாக்கி என்னிடம் ஒரு அணிந்துரை கருத்தும் கேட்டார்கள். அது மிக சிறப்பாக அமைந்திருந்தது. அது எனக்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்தது. ஏன் நம்ம ஊரை பற்றி நாம் ஒரு பதிவாக்கம் செய்யக்கூடாது என்ற ஒரு. இரண்டாவதாக சாகித்ய அகாடமி விருதாளர் தேவி பாரதி என்ற ஒரு தமிழ் அறிஞர், அவர் நீர்வழி கொடும் என்ற ஒரு புதினத்தை எழுதி அந்த புதினம் பரிசு பெற்றது. அந்த புதினத்தினுடைய கதை மாந்தர்கள் எல்லாம் எங்கள் ஊர் பகுதியைச் சேர்ந்தவர்கள். மூலனூருக்கும் அரவக்குறிச்சிக்கும் இடையே இருக்கக்கூடிய சில ஊர்களை வைத்து ஒரு சிறிய சமுதாயத்தை சார்ந்து, வேளாண் மக்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை வைத்து அவர்கள் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தார்கள், மிக உணர்வுபூர்வமாக அது மிகச் சிறப்பாக இருந்தது. அந்த ஒரு தூண்டுதல் எனக்கு ஏற்பட்டதனால இதை செய்ய முடிந்தது. இந்த காரணங்கள் தான் இந்த நூலின் படைப்பு காரணமாக இருந்தன. இந்த விழா வெற்றி பெறுவதற்கும் இதை சிறப்பாக நடத்துவதற்கும் ஒத்துழைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகிறேன். தலைமை ஏற்றிருக்கும் ஐயா பொன்முடியார் அவர்கள் நாங்கள் கிட்டத்தட்ட இணையராக ஆகிவிட்டோம். என்னுடைய கருத்தை அவர்களுக்கு சொல்லுவேன், அவர்கள் அதற்கு மாற்று கருத்துக்கள் சொல்வார்கள், இதை ஒப்புதல் கொடுப்பார்கள். கருத்து பரிமாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆகவே அவர்கள் எனக்கு கிடைத்த ஒரு பெரிய நட்பு, கெழுதகு நட்பு. முதுமை காலத்திலே ஒரு நட்பு, சிறப்பான நட்பு கிடைத்தால் அது மிகப்பெரிய கொடை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே அவர்கள் எனது படைப்புகள் பலவற்றிற்கும் உறுதுணையாகவும் உந்துதலாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தலைமையேற்றிருக்கிறது மிக சிறப்பானது. அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு விருந்தினர் தலைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களை நாங்கள் தலைவராகத்தான் பார்த்திருக்கிறோம். எனக்கு 40 ஆண்டுகள் அறிமுகம் உண்டு. சுந்தரராஜன் சொன்னது போல அவர் எப்போதுமே தலைவர்கள், பிறவி தலைவர் என்றே சொல்லலாம். ஏன்னா இயக்கம், ஆசிரியர் இயக்கத்தில் அவர் 30-40 ஆண்டுகள் அவர் இருந்திருக்கிறார்கள். பிறகு பதிவாளர் தலைமை பொறுப்பு, பல்கலைக்கழக துணைவேந்தர், அதுவும் கல்வி தலைமை, தமிழ் காப்பு கூட்டு இயக்கம், இப்போ நாங்களெல்லாம் அதில் இணைந்திருக்கின்றோம். அது ஒரு பெரிய தமிழ் மீட்பு இயக்கமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவருடைய தலைமை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படி எங்கு சென்றாலும் அவர்கள் தலைமை பொறுப்பிலே இருந்துதான் நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது கூட அடிகளார் கல்லூரி மருத்துவமனை இரண்டிலுமே அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறார்கள்.
சில நாட்களுக்கு முன்னாலே அவரை சந்திக்க வாயில் வளாகத்துக்கு சென்றேன், கேட்டட் கம்யூனிட்டி. அந்த வாயில் வளாகத்தில் இருக்கிற வாயிலரை நான் இப்படி சுப்பிரமணிய ஐயாவை சந்திக்க வேண்டும், அவர்கள் வீடு எந்த பக்கம் இருக்கின்றது என்று கேட்டோம். அவர் உடனே தலைவரை கேட்கிறீர்களா, வாங்கள் நானே அழைத்து செல்கிறேன் என்று அழைத்து அவர் இல்லத்துக்கு அழைத்து சென்றார்கள். ஆகவே அந்த மாதிரியான ஒரு தலைமை பண்புகள் உள்ள ஒரு சிறந்த மனிதர், தமிழ் அறிஞர். அவர்கள்தான் இந்த நூலுக்கு வெளியீட்டுக்கு நாம் அழைக்க வேண்டும் என்று முன்பே நான் முடிவு செய்திருந்தேன். அது அவர்கள் சென்றதுமே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஒப்புதல் கொடுத்தார்கள். அதன்படி அவர்கள் வந்து சிறப்பித்தது மிக சிறப்பாக இந்த நிகழ்வு அமைந்ததற்கு அது ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்திருக்கிறது. அத்தோடல்லாமல் அதையெல்லாம் விட அவர்கள் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்கள். இந்த உணர்வு அவரை தாக்கி இருக்கிறது. எனக்குள் என்ன உணர்வு இருக்கின்றதோ, உங்களுக்கு என்ன உணர்வு வந்ததோ, இந்த மறைந்துவிட்ட அந்த வாழ்க்கை முறைகளெல்லாம் நாம் மீண்டும் சிந்தித்து பார்க்கிறோம். அந்த வாழ்க்கை முறை இனி திரும்பாது. ஆனால் அந்த வாழ்வியல், அந்த மனித நேய மாண்புகள், உறவுகளை பேணுறது இப்போ எங்கே காண முடியுது? எல்லாருமே அயலாராக மாறிவிட்டார்கள். அப்போ இருந்த அந்த உறவு பேணல், உறவு பிணைப்பு, சமுதாயத்தை ஒன்றாக கட்டி காத்த ஒரு ஜாதி வேறுபாடுகள் இல்லாத சமுதாயம் அது. ஜாதிகள் இருந்தன, ஆனால் வேற்றுமைகள் இல்லை. எல்லாரும் உறவினர்கள் போலதான் கிராமத்தில் வாழ்ந்தார்கள், வளர்ந்தார்கள். அந்த மாதிரியான ஒரு பண்பாட்டு செழிப்பான ஒரு சமூகம் நமக்கு நினைவில் வருகின்றது. அந்த சமூகம் கால மாற்றத்தால் பொருளாதாரத்திலையும் சூழ்நிலையும் கல்வியின் காரணமாக எப்படி மாற்றங்கள்லாம் வந்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது வியப்பாக இருக்கின்றது. இப்போது இருக்கிற தலைமுறையினருக்கு ஏத்தோட்டினது என்ன, ஏரோட்டினது என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆகவே இவைகளெல்லாம் ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கிலும் கூட இதை உருவாக்குவதற்கு ஒரு உந்துதலாக இருந்தது. ஆகவே அந்த மாதிரியான ஒரு சிறப்பு விருந்தினர் நமக்கு அமைந்தது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவர்களுக்கு உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர் மருத்துவர் நாகராஜன் ஐயா அவர்கள். அவர்கள் மருத்துவர் என்பதை விட அவர்கள் தமிழ் ஆர்வலர், தமிழ் நண்பர் என்று தான் எனக்கு தோன்றும். மருத்துவம் பார்க்க போனப்ப நான் பெரும்பாலும் ஆங்கிலம் கலவாமல் சிறப்பாக உரையாடலில் உரையாடுவது எனது ஒரு பழக்கமாக மாறிவிட்டது. அந்த சமயத்தில் அவர் என்னை உற்று நோக்கினார். அதுக்கு பிறகு என்னிடம் அன்பு காட்டினார். அதுக்கு பிறகு நாங்கள் அளவளாவிக் கொண்டோம்.
அனுபவங்களை பகிர்ந்து கொண்டோம். இப்படி சில நேரத்தில் இந்த சொல்லுக்கு, மருத்துவ சொல்லுக்கு என்ன தமிழ் சொல் என்று சொல்லலாம் என்று கேட்பார்கள். நானும் சிந்தித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு சொல்லுவேன். அந்த மாதிரியான தமிழ்பால் பற்று கொண்ட, ஈடுபாடு கொண்ட, தமிழால் இணைந்த ஒரு அருமையான நண்பர். அவர் இங்கே தானாக முன்வந்து, அவர் நேற்று கூட அவருக்கு நான் நேரில் சென்று அழைக்கவில்லை, அவருக்கு தொலைபேசியின் வாயிலாக இந்த மாதிரி நிகழ்வு இருக்குங்கய்யா என்று சொன்னேன். நேற்று அவரே நினைத்து என்னை எங்கு நிகழ்கிறது, எப்பொழுது என்று கேட்டார்கள். அவர்கள் அந்த மாதிரியான ஒரு தமிழ் ஆர்வத்தின் காரணமாக இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அத்தோடு இல்லாமல் தமிழ் இலக்கிய பேரவையினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் மூத்த உறுப்பினர்கள், ஐயா கோபி அவர்கள், ஐயா விஜயா சண்முகம் அவர்கள், இன்னும் பல அன்பர்கள்லாம் நான் என்னை தமிழ் பேரவை தத்தெடுத்து கொண்டது. அது எனக்கு உரிய அமைப்பாகவே நான் என்றும் கருதுகின்றேன். அவர்களெல்லாம் வந்திருந்து இங்கு பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அவர்களை நான் வரவேற்றதோடு நன்றி பாராட்டி அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்தது என் தாய் வீடான வித்யாலய கலைக்கல்லூரியிலிருந்து பேராசிரியர்கள், முன்னாள் பேராசிரியர்கள், முன்னாள் முதல்வர்கள், அதையெல்லாம் தாண்டி அவர்களெல்லாம் நம்மோடு மிக இணைப்பாகவும் அன்பாகவும் பணியாற்றி இன்றும் அவர்கள் எனக்கு என்ன சிறப்பென்றால், பணியாற்றினது சில காலமாக இருக்கலாம், சில இடங்களாக இருக்கலாம், ஆனால் பெரும்பாலானவர்கள் வாழ்நாள் நண்பர்கள், வாழ்நாள் தோழர்கள். திரு சுந்தரராஜன் எல்லாம் அவர்களெல்லாம் மிக அன்பாக பழகக்கூடியவர்கள். ராமலிங்கம் எல்லாம் பெரும்பாலும் இவர்களெல்லாம் முதல்வராக இருந்தவர்கள். ஆகவே அவர்களெல்லாம் இங்கே வந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தனித்தனியாக நன்றி சொல்ல இயலாவிடினும் அனைவருக்கும். அது மாதிரி பொள்ளாச்சியிலிருந்து பாரதி வந்திருக்கிறார், எஸ்டிசி கல்லூரியிலிருந்து. ஆகவே இந்த மாதிரி பல என்னுடைய உடன் பயின்ற அந்த காலத்து மாணவர்கள் 65, 68களில் OM Ponnusamy, State Bank of India regional மேனேஜராக இருந்து ஓய்வு பெற்றவர். இந்த மாதிரி பல நண்பர்கள். திரு துரைராஜ் அவர்கள் என்னுடைய அண்டை வீட்டார் இருந்தால் கூட அவரை சிட்டி கோஆபரேட்டிவ் பேங்க் கோவை கூட்டுறவு வங்கியினுடைய செயலராக இருந்து பணியோய்வு பெற்றவர்கள். இப்படியெல்லாம் பல நண்பர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக சொல்ல முடியாவிட்டாலும் அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் உறவினர்கள் அந்த சில ஊரை சேர்ந்த மார்க்கப்பட்டியிலிருந்து வந்திருக்கிறார் நம்முடைய சுந்தரம் வந்திருக்கின்றது. ஆகவே இவர்களுக்கெல்லாம் நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். அடுத்தது கண்ணம்பாளையத்து சொந்தங்கள், நண்பர்கள். அவர் எனக்கு அவர்களெல்லாம் அறிமுகமாகி நண்பர்களாகிவிட்டார்கள். ஏனென்றால் அதற்கு மையமாக இருக்கக்கூடிய புலவர் பொன்முடி ஐயா அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், அந்த ஊரை சேர்ந்தவர்கள். கண்ணம்பாளையம் என்பது இப்போ மிகவும் பெரிய நமக்கு ஒரு அருமையான ஒரு களமாக தெரிகின்றது. விடுதலை போராட்டத்தில் எத்தனையோ நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு ஊரில் சிறிய கிராமத்தில் 30 பேர் சிறை சென்று அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த காலத்தில் என்பது மிகப்பெரிய ஒரு அதிசயிக்கத்தக்க செய்தி. அதையெல்லாம் புலவரையா தன்னுடைய நூலில் பதிவு செய்து இருக்கிறார்கள். தியாகம் விளைந்த செம்புலம், அந்த செம்புலத்தை சார்ந்த செம்மல்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அத்துடன் வாழ்த்துரை வழங்கிய இனிய நண்பர்கள் திரு சுந்தரராஜன் அவர்கள், நண்பர் உறவினர் திரு சிவலிங்கம் ஐயா அவர்கள், நமது கவையன்பத்தூர் தமிழ்ச்சங்க செயலர் நண்பர் நா. கணேசன் அவர்கள், அத்துடன் தொல்காப்பிய சங்க தலைவர் புலவர் ஆ. காளியப்பனார் அவர்கள், இன்னும் பல புலமை சார்ந்த பெரியோர்கள், சான்றோர்கள், சாமியப்பனார் வந்திருந்தால் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் மூத்த புலவர்கள். ஆகவே இவ்வாறு அனைவரும் கூடி இந்த அவை ஒரு பேரவையாக இல்லாவிட்டால் கூட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சீரவை, அந்த அவையிலே இந்த நூல் அங்கீகாரம் பெற்றிருப்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு நெகிழ்வுள்ள நிகழ்வாக தெரிகின்றது. இது தமிழ் அன்னையின் ஒரு ஆசி என்றே நான் கருதி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.